உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 89:21, என் கை அவனோடே உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். இந்த வசனம் தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. தேவனுடைய கை உங்களோடு இருக்கும். சரிங்களா? எப்படி இருக்கும்னா உறுதியாக இருக்கும். அவர் அவருடைய கை எப்பேற்பட்ட கை நம்மளுக்கு தெரியும்ல, நம்மை உருவாக்கின கை, மனிதர்களை உருவாக்கின கை. அந்த கை அற்புதமான கை, அதிசயமான கை தான் இன்னைக்கு உங்களோட இருக்க போகுது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்க போகுது. இன்னைக்கு உங்களோடு ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்க போகுது. அதனால உங்களை அவர் பலப்படுத்துவார். எந்த இடத்துலலாம் வீக்காக இருக்கீங்க, ரொம்ப பலவீனமான பகுதி எது, ஆரோக்கிய குறைச்சல் இருக்கா, அந்த இடத்த பலப்படுத்துவார். மோசமான நிலைமை, எந்த இடத்துல நான் ரொம்ப வீக்காக இருக்கேன், பொருளாதாரம் பண பலத்தை அதிகரிச்சு கொடுப்பாரு. எப்படியோ உங்களை உறுதியாக்குவார். உங்க வேலையில உங்களை உறுதிப்படுத்தணுமா, உறுதிப்படுத்துவார். உங்க வியாபாரத்துல உங்களை உறுதிப்படுத்தணுமா, உறுதிப்படுத்துவார். உங்க குடும்பத்துல எல்லா இடங்களிலும் உங்களை உறுதிப்படுத்துவதற்காக நம்மை உருவாக்கின கரம் இன்று உங்களோடு இருக்குது. சரிங்களாங்க? உங்களை உறுதியாக்குறதுக்காக, பலப்படுத்துவதற்காக அவர் உங்ககிட்ட வந்திருக்கார். அவருடைய கை உங்ககிட்ட இருக்கு. சரிங்களா? யாரெல்லாம் செருப்பு போடாம மண்ணுல மிதிப்பீங்கங்க? செருப்பு போடாம நடந்து போயிடுவீங்களா ரோட்ல? செருப்பு போடாம எந்த மண்ணுலையும் மிதிப்பீங்களா? யாரெல்லாம் அப்படி மிதிப்பீங்க? நம்ம எப்படி உருவாக்கப்பட்டோம்னு தெரியுமா? நீங்க ஆதியாகமம் 2:7 எடுத்து படிச்சு பாருங்க. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார். பூமியோடைய மண்ணு இந்த மண்ணு தான். நம்ம மிதிக்க கூட கவலைப்படுறோம்ல, செருப்பு போட்டு தானே மிதிக்கிறோம். அந்த மண்ணை எடுத்து தான் நம்மளை உருவாக்குனார். மூடு பனி, பனி பெய்து ஈரமாய் இருந்துச்சு. அப்போ அந்த ஈரமான மண்ணை எடுத்து தான் ஆதாம் உருவத்தை செய்தார். அப்படி ஒரு பலப்படுத்தினாருங்க. வெறும் மண்ணு தான், அந்த மண்ணுல எதையும் கலக்கல. பனி ஈரமாக்கி அது மண் இருந்துச்சு. மண் ஈரமா இருந்துச்சு, பனியால ஈரமா இருந்துச்சு. அந்த மண்ணுல எதையுமே ஆட் பண்ணல. அவர் உருவத்தை செய்தாரு. குயவன் மாதிரி அதை தீயில போட்டு சுடலை. ஒரு குயவன் என்ன பண்ணுவான், ஒரு களிமண்ல ஏதாவது ஒரு சட்டியோ பானையோ செய்தா அதை பலப்படுத்துவதற்காக என்னங்க பண்ணுவான், தீயில போட்டு சுட்டு எடுத்துருவான். அதான் நம்மளுக்கு மண் சட்டி வந்துடுது. ஆனா தேவன் என்னங்க பண்ணாரு, தேவன் பயங்கர அறிவாளி, புத்திசாலி. அவர் என்ன எப்படி பலப்படுத்தினார்? கூடவே இருந்து அந்த மண்ணால் உருவாக்கப்பட்ட அந்த உருவத்தை என்ன பண்ணாரு? மூக்குல ஊதுனாரு. அதை பலப்படுத்தணும், நான் இன்னும் அதை பலப்படுத்தணும் அப்படின்னு அவர் பலப்படுத்தினாரு. எப்படி பலப்படுத்தினாரு? மூக்குல ஒரு ஊது ஊதுனாரு. அவ்வளவுதான், மனிதன் ஜீவ ஆத்மா ஆனார். எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த உருவம், மண்ணினால் செய்யப்பட்ட அந்த உருவம் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை அதை தீயினால் சுட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒரு பொம்மை, அவ்வளவுதான். ஆதாம் ஒரு மனிதன் கிடையாது, அது ஒரு பொம்மையாக இருந்திருக்கும் ஏதேன் தோட்டத்துல. அப்ப பார்த்துக்கோங்க, அவருடைய கரம் எப்பேற்பட்ட கரம் பார்த்தீங்களா? ஒரு சாதாரண மண்ணு, அந்த மண்ணை பலப்படுத்தி உறுதியாக்கி மனிதனை ஆக்குனாரு. அப்ப நம்மளை பலப்படுத்த மாட்டாரா? நம்மளை உறுதியாக்க மாட்டாரா? உங்களை உறுதியாக்குவார். எந்த இடத்துல நீங்கள் தியங்கி போய் நிற்கிறீங்களோ, கலங்கி போய் நிற்கிறீங்களோ, உங்க வேலையில நிற்கிறீங்களா அல்லது உங்க குடும்பத்துல நிற்கிறீங்களா எனக்கு தெரியாது. ஆனா தேவனுக்கு தெரியும். கரம், அற்புதங்கள் செய்யும் கரம், அதிசயங்கள் செய்யும் கரம் உங்களை பலப்படுத்துவதற்காக உறுதியாக நிற்பார். அதனால கவலைப்படாதீங்க. எவ்வளோ மோசமா நீங்க படிப்புல வீக்கா இருக்கீங்களா, அந்த இடத்துல அவர் உங்களை பலப்படுத்துவதற்காக வந்திருக்காரு. சரிங்களா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உங்களை பலப்படுத்துவார், உறுதியாக்குவார். அதற்காக தான் அவருடைய கரம் உங்களோடு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா, ப்ளீஸ்பா. நீங்க உங்க பிள்ளைங்களை எந்த ஒரு இடத்துல அவங்க மோசமான நிலையில இருக்காங்க, பலப்படுத்துறீங்க. அவங்க பிள்ளைங்களுடைய வேலையில பலப்படுத்துறீங்க, ஆரோக்கியத்துல பலப்படுத்துறீங்க, பிஸ்னஸ்ல பலப்படுத்துறீங்க, உங்க பிள்ளைங்களுடைய வீக்கான இடத்துலலாம் இன்னைக்கு பலப்படுத்துறீங்க, உறுதியாய் நின்று பலப்படுத்த போறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக உங்க பிள்ளைங்க. பா, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஆரோக்கியமா வச்சுக்கோங்க உங்க பிள்ளைங்களை. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சி தள்ளிடுவீங்கப்பா. பா, அப்படிலாம் தள்ளாதீங்கப்பா. தீ எரிக்கிற இடத்துல எங்களால் வாழ முடியாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அங்கே தான் வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். கூட்டிகிட்டு போயிடுங்கப்பா. பா, கழுவப்படாத பாவங்களை நல்லா கழுவி எங்களை திரு ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா.
அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. பா, நீங்கள் எந்த ஒரு நொடி ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது உங்களுக்கு சரிசமமான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு ஒரு ஏஞ்சல் மாதிரி பறந்து உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க மதியவானத்துக்கு வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா. நாங்கள் 7 வருடம் அந்த பிசாசு செய்கிற ஆட்சியில் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. இப்போ பரிசுத்தமாக வாழ்வது மனிதனால் கூடாது. நீங்கள் தான் அதற்கும் உதவி செய்யணும். ப்ளீஸ்ப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு சொந்தக்காரராக, ஓனராக வருவீங்க பா. 1000 வருடம் இங்கே தங்குவீங்க, 1000 வருடம் இங்கே ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.